கிரிக்கெட் ரசிகர்கள் மட்டுமின்றி அனைத்து தரப்பினரும் எதிர்பார்த்திருந்த ஒரு போட்டித் தொடராக நேற்று நடைபெற்ற இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கிடையேயான போட்டித் தொடர் காணப்பட்டது. வெறுமனே இது ஒரு போட்டி என்று மட்டுமல்லாது இரு நாடுகளுக்கும் இடையேயான போர் என்றே பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் உலக கிரிக்கெட் அரங்கில் மிகவும் கடுமையான போட்டித்தன்மையை ஏற்படுத்தக்கூடியதும் பரபரப்பில் ஆழ்த்தக்கூடியதுமான இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கிடையேயான ICC ஆடவர் T20 உலகக்கிண்ண போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 மணியளவில் மின்னொளியில் ஆரம்பமானது. இரு நாடுகளுக்கும் இடையில் நிலவும் உள்நாட்டு பிரச்சினை காரணமாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போட்டி நடைபெறாமல் போய்விடுமோ என இரண்டு நாடுகளினதும் ரசிகர்கள் மட்டுமல்லாமல் முழு உலக கிரிக்கெட் ரசிகர்களும் ஏங்கிக் கொண்டிருந்தனர். இந்த பரபரப்பான போட்டியை ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் நேரடியாகவும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் தொலைக்காட்சி மற்றும் இணைய வழி வாயிலாகவும் கண்டுகளித்திருந்தனர். இந்தியாவும் பாகிஸ்தானும் இந்த வருட T20 உலகக்கிண்ண அத்தியாயத்தில் அவர்களது இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெற்ற நிலையில் நேற்று நடைபெற்ற போட்டி இரு அணிகளுக்கும் தீர்மானம் மிக்கதாக அமையும் என்பது பலரது எதிர்பார்ப்பாக இருந்தது. சூரியகுமார் ஜாதவ் தலைமையிலான இந்திய அணியும் சல்மான் அலிகா தலைமையிலான பாகிஸ்தான் அணியும் சம பலம் வாய்ந்தவை. இரு அணிகளிலும் திறமையான அதிரடிக்கு பெயர் பெற்ற வீரர்களும் பந்து வீச்சில் சாதிக்கக்கூடியவர்களும் இடம்பெறுவதால் போட்டி பரபரப்பான முடிவை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்பட்டது. நேற்றைய போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி தலைவர் சல்மான் அலிகா களத்தடுப்பை தெரிவு செய்திருந்தார். முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 175 ஓட்டங்களை பெற்றிருந்தது. இந்தியாவின் ஆரம்பம் சிறப்பாக அமையாத போதிலும் இசான் கிஷனின் அதிரடி அரை சதத்தின் உதவியுடன் இந்தியா கணிசமான மொத்த எண்ணிக்கையை குவித்தது. அபிஷேக் சர்மா ஓட்டம் பெறாமல் ஆட்டமிழந்த பின்னர் இசான் கிஷன், திலக் வர்மா ஆகிய இருவரும் இரண்டாவது விக்கெட்டில் 87 ஓட்டங்களை பகிர்ந்து அணியை மீட்டெடுத்திருந்தனர். இசான் கிஷன் 77 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்திருந்தார். அவர் ஆட்டமிழந்த பின்னர் இந்தியாவின் ஓட்ட வேகம் சற்று குறைந்தது என்றே சொல்லலாம். திலக் வர்மா 25 ஓட்டங்களிலும் அணித்தலைவர் சூரியகுமார் ஜாதவ் 32 ஓட்டங்களிலும் கடைசி ஓவரில் சிவம் டூபே 27 ஓட்டத்துடன் ரன் அவுட் ஆனதுடன் கடைசி பந்தில் அக்சர் பட்டேல் ஓட்டம் பெறாமல் வெளியேறினார். பந்து வீச்சில் சைம் அயூப் 25 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். 176 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் 18 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 114 ஓட்டங்களை பெற்று தோல்வியை தழுவியிருந்தது. 4 வீரர்களை தவிர வேறு எவரும் இரட்டை இலக்க எண்ணிக்கையை எட்டவில்லை. உஸ்மான் கான் 44 ஓட்டங்களை பெற்றார். ஷஹீன் ஷா அஃப்ரடி ஆட்டமிழக்காமல் 23 ஓட்டங்களையும், சதாப் கான் 14 ஓட்டங்களையும், வஹீம் அஷ்ரப் 10 ஓட்டங்களையும் பெற்றனர். இந்தியாவின் பந்துவீச்சில் ஹர்திக் பாண்டியா ஒரு ஓட்டமற்ற ஓவர் உட்பட 3 ஓவர்களில் 16 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளையும், ஜஸ்பிரித் பும்ரா 17 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளையும், வருண் சக்கரவர்த்தி 17 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளையும், அக்சர் பட்டேல் 29 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். இதனால் 61 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்திய அணி 2026 ICC T20 உலக கிண்ணத்தில் சூப்பர் 8 இடத்தை பிடித்தது. போட்டியின் முன்னதாகவும் நாணய சுழற்சியின் போதும் போட்டியின் பின்னரும் இந்திய அணித்தலைவர் சூரியகுமார் ஜாதவ், பாகிஸ்தான் அணித்தலைவர் சல்மான் அலி அஹாவும் கைகுலுக்கவில்லை. இந்த சம்பவம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் ஏமாற்றத்தை பதிவு செய்திருந்தது. பாகிஸ்தானுக்கு எதிரான T20 உலகக்கிண்ண வரலாற்றில் இந்தியாவின் கை மேலோங்கி இருப்பதை நேற்றைய வெற்றி மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானுடன் T20 உலகக்கிண்ண போட்டியில் 9 தடவைகள் நேருக்கு நேர் விளையாடிய இந்திய அணி தனது 8வது வெற்றியை நேற்று ஈட்டியதுடன் பாகிஸ்தானுக்கு எதிராக சர்வதேச T20 cricket வரலாற்றில் நேற்றைய வெற்றியுடன் 17-3 ஆட்டங்கள் வித்தியாசத்தில் இந்தியா முன்னிலை வகிக்கின்றது. பாகிஸ்தான் அடுத்து நமீபியா அணியை எதிர்கொள்கின்றது. இந்தியா பிப்ரவரி 18 அன்று நெதர்லாந்தை எதிர்கொள்கின்றது.